வணக்கம் குழந்தைகளா. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, 3ஆம்வகுப்புதமிழ் பாடத்தில் டேம் 1க்கான ஆன்சர்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து இரண்டாவது பாடம் மாணவர்கள் நினைத்தால்ங்கிற பாடம் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதற்கான ஆன்சர்ஸ் நம்ம பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே முதல் பாடம் பார்த்துட்டோம். அதை பார்க்கலான்னா நம்ம சேனலில் இருக்குமே பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரெண்டாம் பாடத்துக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு, வகுப்பறை இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் வகுப்பு கூட்டல் அறை, ஆவண்ணா ஆப்ஷன். அடுத்து இரண்டாவது, உயரமான இச்சொல்லின் எதிர்ச்சொல். இதற்கான ஆன்சர் தாழ்வான, ஆ ஆப்ஷன். அடுத்து மூணாவது, மாணவர்கள் எதை கொண்டு பூக்கள் செய்தனர்? ஆன்சர் அட்டை, இ ஆப்ஷன் அட்டை இருக்குது பார்த்தீங்களா அது. அடுத்து நாலாவது, கீழ் உள்ளவற்றில் குழந்தைகள் செய்தது எது? இதற்கான ஆன்சர் தோரணம், இ ஆப்ஷன் குறிச்சிக்கோங்க. நெக்ஸ்ட் நமக்கு வந்து பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. இப்போ அதற்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். பறிக்க வேண்டாம் பறித்து மகிழ்வோம். இதற்கான ஆன்சர் வந்து ரெண்டாவதுல இருக்க பூக்கள் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதுதான் ஆன்சர். நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க ரெண்டையும் கோடு போட்டு. அடுத்து அமைதி காப்போம் அறிவை வளர்ப்போம். இதற்கான ஆன்சர் நமக்கு நூலகம் கொடுத்துருக்காங்களா, அது கூட ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்து மூணாவது, தண்ணீர் நமது உயிர் நீர், வீணாக்காமல் சேமிப்போம். இதற்கான ஆன்சர் ஃபஸ்ட்டு மேலே ஒரு குழந்தை உங்களை மாதிரி ஒரு குட்டி குழந்தை வந்து தண்ணீரை அந்த குழாயை திருக்கிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ஆன்சர்.